என்னுடைய வாழ்வுல நான் ஆண்டவரை கண்டடையும் முன்பு வரை என்னை அன்பு செய்வதற்கு ஒருவரும் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். என்னை சுற்றியிருப்பவர்களை உடைய அன்பை நான் உணர முடியாத நிலையில் இருந்தேன். நான் இந்த 4 படிமுறை ஞான ஒடுக்கத்தில் கலந்து கொண்ட பிறகே ஆண்டவருடைய அன்பை நான் உணர்ந்தேன். அவரின் மூலமாக என்னை சுற்றியிருப்பவர்களுடைய அன்பையும் என்னால் உணரக்கூடியதாக இருந்தது. ஆண்டவர் என்னை எந்த அளவுக்கு அன்பு செய்கிறார் என்பதை 4 படிமுறை ஞான ஒழுக்கத்தில் நீ இருக்கும் நிலையிலேயே வா, நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று ஆண்டவர் என்னை அழைத்த போதுதான் நான் நினைத்தேன், நான் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார் என்று. என்னுடைய கண்கள் திறந்தது 4 படிமுறை ஞான ஒழுக்கத்தில். ஆண்டவருடைய அன்பை முழுமையாக நான் உணர்ந்ததும் 4 படிமுறை ஞான ஒழுக்கத்தில். ஆகவே நீங்களும் உங்களுடைய ஆண்டவரோடு உங்களுக்குள்ள உறவை நீங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்காக வவுனியா பம்பைமடு இறையிறக்க ஆலயத்தில் 27, 28 தேதிகளில் நடக்கும் 4 படிமுறை ஞான ஒழுக்கத்திற்கு வாருங்கள். ஆண்டவரை கண்டடையுங்கள். Praise the Lord.